பணிக்கொடை உச்ச வரம்பை ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தக் கோரி சிஐடியூ கடிதம். பணிக்கொடை பட்டுவாடா சட்டம் 1972-ன் படி அதிகபட்ச பணிக்கொடை ரூபாய் 20 லட்சம் மட்டும் என உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஏழாவது ஊதியக் குழு அமல்படுத்தப்பட்ட போது பணிக்கொடை உச்சவரம்பு ரூபாய் 10 லட்சத்தில் இருந்து ரூபாய் 20 லட்சமாக உயர்த்தப்பட்டது. அதேபோல் பணிக்கொடை பட்டுவாடா சட்டத்திலும் உச்சவரம்பு ரூபாய் 10 லட்சத்தில் இருந்து ரூபாய் 20 லட்சமாக உயர்த்தப்பட்டது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு பணிக்கொடை உச்சவரம்பை ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தி உத்தரவிட்டுள்ளது. அதே அடிப்படையில் ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தி பணிக்கொடை பட்டுவாடா சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என மத்திய தொழிலாளர் துறை அமைச்சருக்கு சிஐடியூ கடிதம் எழுதியுள்ளது. பணிக்கொடை பட்டுவாடா சட்டத்தில் திருத்தம் ஏற்படுத்த சிஐடியூ முயற்சி மேற்கொண்டுள்ளது.